தாஜ்மஹால்லாம் நினைவு சின்னம் கிடையாது காதலர்களுக்கு. வேற எதை நினைவு சின்னம் அறிவிக்கணும்னா நான் சொல்லலை, சொன்னவர் அண்ணன் arjunsampath அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ராமர் பாலத்தை நீங்கள் வந்து நினைவு சின்னமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஒரே ஒரு சின்ன சந்தேகம்தான். இந்த காதல் என்று வந்தால் கூட முதல்ல வந்து காதலை எதிர்த்தார்கள், ரெண்டாவது காதலுக்கு ஜாதி சாயம் பூசினாங்க, மூணாவது காதலுக்கு மதம் சாயம் பூசுகிறாங்க. சரி, இந்த மத சாயம் பூசுறியே, அதில் இஸ்லாமியர்களுடைய சின்னம் வந்து எங்கள் காதல் சின்னமாக இருக்கக்கூடாது. சரி, உங்க ஐயா முருகன் செய்தது ஜாதி மறுப்பு திருமணமா இல்லையா?
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
அவர் யாரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? வள்ளி யாரு? தெய்வானை யாரு? ஒரே ஜாதி திருமணமா? கிடையாதே. அப்ப பிரசிடென்ஸ் இருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்து கடவுள் முருகன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால் உங்கள் இந்து சகோதரர்கள் ஜாதி மறுப்பு திருமணம் செய்வதில் காவி கூட்டத்திற்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்ற கேள்வியை இந்த நிகழ்ச்சி கொடுக்கிறது.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா.
உங்களுக்கு ஏன் காதல் மீது இவ்வளோ விருப்பம்? கூட்டம் நடத்துறீங்களே, மார்க்சிஸ்ட் எல்லாம் சேர்ந்து கூட்டம் நடத்துறீங்களே, உங்களுக்கு என்ன காதல் மீது இவ்வளோ விருப்பம்னா? காதல் மீது எங்களுக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது. வெளிப்படையாக சொல்லணும்னா காதலிப்பது, காதலர்கள் இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஜாதி மீது எங்களுக்கு அவ்வளோ காண்டு, அதனால காதல் மீது எங்களுக்கு அவ்வளோ அன்பு, அவ்வளோதான் விஷயம்.
அக்கா கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் அவங்கள சங்கின்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் வருத்தம் சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் அறிவு கெட்டியவரை பரிணாம வளர்ச்சியில் குரங்கிலிருந்து அடுத்தபடி மனிதன் வளர்ந்து விட்டான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுலேயே தங்கிட்டு மூளை வளராமல் இருந்தால்தான் சங்கி. வேற ஒன்றும் பெருசாக ஆய்வுகளை உட்படுத்த வேண்டாம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அந்த ரெண்டு நிலைமைக்கும் நடுவில் உட்காந்துக்கிட்டு இந்த அளவிற்கு நாகரிக வளர்ச்சியே இல்லாமல் இருக்கீங்களே, காட்டு மிராண்டித்தனமாக இருக்கியே. ஒரு விலங்கை பார்த்து அடிக்கிறேன்னா சரி, ஒன்ன மாதிரியே இருக்கிற ஒரு மனுஷனை அடிக்கிறியே, உனக்கு எப்போதான் அறிவு வளரும்னு பார்க்குறப்பதான்
பாரபட்சம் பார்க்காம திட்டுறான். கொஞ்ச நேரத்துல உன் காது கிழிஞ்சிருண்டா.
அம்பேத்கர் சொல்லுகிறார், ஜாதியை ஒழிப்பதற்கு அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். அத்தை மகன் மாமா மகன் அப்படின்னு பாசத்தினால் இவங்க கட்டி கொடுக்கறதில்ல, ஜாதியை பாதுகாப்பதற்காக கட்டி கொடுக்குற.
How do I tell
இவ்வளோ சொல்கிறீங்களேம்மா, ம மூளை ஃபுல்லாக மலம் கலந்து இருக்கக்கூடிய இந்த ஜாதியை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா இது பண்ணிட முடியுமா அப்படின்னு. நீ பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்துட்ட, கூலிங் கிளாஸ் போட்டு வந்துட்டேன்னு. இதில் பேசுகிற ஒருத்தருக்காவது அறிவு இருந்தா ஒரு கூலிங் கிளாஸுக்கும் பேண்ட்டுக்கும் மயங்குற அளவுக்கு தான் உங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் வளர்த்துருக்கிறியான்னு திரும்ப கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
இன்னைக்கு நான் இங்கே பேசுகிறேன்ல, நாளைக்கு நீங்கள் யாராவது என்னோட ட்விட்டர் ஐடியில் இதை வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஜோம்பிஸ் எல்லாம் வந்து இவன் என்ன பண்ணான்னு தெரியாதா, சிசிடிவி கேமரா, எனக்கு அவங்கெல்லாம் வாட்ச்மேன், இவங்க பண்ணான்னு தெரியாதா, அது எங்களுக்கு தெரியாதா என்று பேசக்கூடிய பெருமகன்கள்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
ஆனால் நாங்கள் அதை எதற்கான ஆயுதமாக பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஜாதியின் எதிரி, நாங்கள் மதவாதத்தின் எதிரி, நாங்கள் பெண்ணடிமைத்தனத்தின் எதிரி. எனவே நாங்கள் காதலின் தோழர்கள், அதனால் காதலை கொண்டாடுகிறோம். ராமன் தான் இருக்கிறதுலே சிறந்த காதலர், அவர் தான் வந்து சீதையை அப்படி பார்த்துக்கிட்டாரு. நீங்கள் உண்மையாகவே காதலர் தினம் கொண்டாடணும்னா ராமனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தானே காதலர் தினம் கொண்டாடணும். வேலண்டைன் யாரு? எவ்வளோ அறிவாளியான கேள்விகள் பாருங்க.
என்னப்பா தேடுற?
இங்க ஒரு பெரிய கட்டை இருந்துச்சு, நடு வகுட்டுல அடிச்சா ஓபன் ஆயிடும்.
அதுக்கு அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிட்டு ஐயோ, நான் சிந்திக்கலப்பா.
சிந்திச்ச இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
இது வெளிநாட்டு கலாச்சாரம், காதலர் என்பது நமக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா? எப்ப
வெளிநாட்டு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய காதலர் தினத்தை ஏற்றுக்கொண்டது இவ்வளவு வலியாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், பிரச்சனையாக இருந்தால்,
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
உங்கள் ஜி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களெல்லாம் கொன்று குவித்து விட்டு அங்கிருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு சென்று தோள் குலுக்கி கொண்டிருக்கிறார். அவரை முதலில் கேள்வி கேட்டுவிட்டு பிறகு வேலண்டைன்ஸ் டேவை இங்க இருக்கக்கூடிய காவி சங்கி கூட்டம் கேள்வி கேட்கலாம்.
ஆஹா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.